போகி பண்டிகை தமிழர்களின் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாகும். இது தைப்பொங்கலுக்கு முன்னைய நாள் கொண்டாடப்படுகிறது. பழையன கழிதலும் புதியன புகுதலுமே என்ற சாராம்சத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த பண்டிகை மழை பொழியும் காலத்தின் முடிவையும் மற்றும் புது பொற்காலத்தின் தொடக்கத்தையும் குறிக்கிறது. வாழ்க்கையில் தேவையற்ற பழைய விஷயங்களை, பொருட்களை, பழக்க வழக்கங்களை விட்டு விலகி புதிய மாற்றங்களை ஏற்கும் நாள். இதை குறிக்க மக்கள் பழைய பொருட்களை தீயில் எரிப்பது வழக்கமாகும். இதை போக்கி என்றே அழைக்கப்பட்டுள்ளது. நாளடைவில் இது மருவி போகி என்றாகிவிட்டது. போகி பண்டிகை முழுமையாக இந்திரதேவன், மழையின் கடவுள், அவர்களின் பணி நிறைவு மற்றும் பூமிக்கு மழையை கொடுத்ததற்காக நன்றி தெரிவிக்கும் நாளாக கொண்டாடப்படுகிறது. தைப்பொங்கலின் முன்னோட்டமாக விவசாயிகள் தங்கள் மாடுகளை அலங்கரித்து விவசாயத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் நாள். மகாபாரதத்திலும் போகி பண்டிகை குறிப்பிடப்பட்டுள்ளது. பாண்டவர்கள் கலைமகள் துர்க்கையை வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. வீட்டை சுத்தமாக்குதல், வீட்டின் முன் கோலங்கள் போடுதல், மண்பானைகளை பயன்படுத்தி சுவையான உணவுகளை செய்வது, குடும்பத்துடன் இணைந்து மகிழ்ச்சியுடன் செலவிடுதல். போகி பண்டிகை மாற்றத்தையும் புதிய சகாப்தத்தின் தொடக்கத்தையும் குறிக்கும் ஆன்மீக நாளாக கொண்டாடப்படுகிறது.